வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம அந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, மக்கள் திலகம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் பொதுவாகவே பெண்களின் மீது அதிக அக்கறை எடுத்துக்கொள்வாராம். அப்படி இருக்கையில் தன்னுடன் நடிக்கும் சக நடிகை மீது இன்னொருவர் கை வைத்தார் என்றால் எம்ஜிஆர் பொறுத்துக் கொள்வாரா என்ன? அதனால் விளைந்த விளைவு என்னன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படத்திற்காக ஜப்பான் சென்றிருந்த போது தன்னுடன் நடிக்கும் சக நடிகை மீது ஜப்பான் நாட்டவர் கை வைத்துள்ளார். அதற்கு என்ன காரணம் என்பதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எம்ஜிஆர் அவர்கள் அசாத்திய துணிச்சல் மிக்கவர். தவறு எங்கே நடந்தாலும் தயங்காமல் தட்டி கேட்பார். ஒரு காரியத்தில் இறங்க வேண்டுமென்றால் அது ஆபத்தானதாக இருந்தாலும் அதை பொருட்படுத்த மாட்டார். அதற்கு எவ்வளவோ உதாரணங்கள் சொல்லலாம். அதில் ஒன்று மட்டும் இப்போது பார்ப்போம். சட்டப்பேரவை தேர்தலில் அமோக வெற்றி பெற்று முதல் முறையாக ஆட்சியை பிடித்தது அதிமுக. அந்த தேர்தலில் அருப்புக்கோட்டை தொகுதியில் போட்டியிட்டு எம்ஜிஆர் வெற்றி பெற்றார். வேட்புமனு தாக்கல் செய்வதற்கு முன் மதுரை மேம்பாலம் அருகில் உள்ள அண்ணா சிலைக்கு மாலை அணிவிக்க வந்தார். சிலையின் பீடமே 10 அடி உயரம் இருக்கும். அதற்கு மேலே சுமார் 8 அடி உயரத்தில் அண்ணா சிலை கம்பீரமாக நிற்கும். இப்போது இருப்பது போல சிலைக்கு மாலை அணிவிக்க படி வசதியெல்லாம் அப்போது கிடையாது. எம்ஜிஆர் வரப்போகிறார் என்பதை அறிந்ததும் அந்த பகுதியே ஜனசமுத்திரமாக காட்சியளித்தது. மாலை அணிவிப்பதற்காக வந்த எம்ஜிஆர் காரை விட்டு இறங்கியதும் சில தொண்டர்கள் எங்கிருந்தோ மர ஏணி ஒன்றை கொண்டு வந்தனர். தொண்டர்கள் சிலர், நீங்கள் ஏணியில் ஏறி சிரமப்பட வேண்டாம், மாலையை தொட்டு கொடுங்கள், நாங்கள் சிலைக்கு அணிவிக்கிறோம் என்று எம்ஜிஆரிடம் கூறினர். அதையெல்லாம் எம்ஜிஆர் கவனிக்காமல் சிலையையும் ஏணியையும் ஒரு பார்வை பார்த்தார். எப்படி ஏறலாம், எப்படி மாலையை தனது அண்ணனுக்கு அணிவிக்கலாம் என்று அவரது மனம் கணக்கு போட்டது. இதெல்லாம் சில வினாடிகள் தான் நடந்தது. உடனே வேகமாக ஏணியில் ஏறி சிலையின் குறுகலான பீடத்துக்கு சென்று பிடிமானத்துக்காக சிலையை கைகளால் தொட்டபடி நின்று கொண்டார். கொஞ்சம் தவறினாலும் கீழே விழும் அபாயம் உண்டு என்றாலும் கூட துணிச்சலாக எம்ஜிஆர் ஏறிவிட்டார். சிலைக்கு பின்னால் இருந்து ஒருவர் பெரிய மாலையை கொடுக்க அதை லாவகமாக தூக்கி அண்ணாவின் சிலையின் கழுத்தில் சரியாக விழும்படி எம்ஜிஆர் அணிவித்த போது தொண்டர்களின் ஆரவாரத்தால் தென்பாண்டி மண்டலமே குலுங்கியது. மதுரை என்றதும் சில சுவையான நினைவுகள். எம்ஜிஆரின் திரைப்பட அரசியல் வாழ்க்கையில் மதுரைக்கு தனி இடம் உண்டு. தமிழகம் முழுவதிலும் எம்ஜிஆருக்கு ஆதரவு உண்டு என்றாலும் மதுரை அவரது கோட்டையைப் போல விளங்கியது. சிறுவயதில் எம்ஜிஆர் நடித்த நாடக கம்பெனியின் பெயர் மதுரை ஒரிஜினல் பாய்ஸ் கம்பெனி.
எம்ஜிஆரின் கதாநாயகனாக நடித்து வெள்ளி விழா கண்ட முதல் படம் மதுரை வீரன் படம். வெள்ளி விழா கொண்டாடியதும் மதுரையில்தான். 1958ஆம் ஆண்டு நாடோடி மன்னன் படத்தின் அசுர வெற்றிக்காக முதன் முதலில் பொதுமக்கள் முன்னிலையில் விழா நடந்த இடம் மதுரை தமுக்கம் மைதானம். இந்த விழாவில்தான் எம்ஜிஆர் ஊர்வலமாக அழைத்து வரப்பட்டு 110 பவுனில் அவருக்கு தங்கவாள் வழங்கப்பட்டது. அதிமுகவை தொடங்கிய பின் அப்போதைய திமுக ஆட்சிக்கு எதிராக பிரதமர் இந்திரா காந்தியிடம் புகார் மனு கொடுக்க மதுரைக்கு எம்ஜிஆர் சென்ற ரயில் வழிநெடுக மக்களின் வரவேற்பால் 10 மணி நேரம் தாமதமாக சென்று பரபரப்பை ஏற்படுத்தியது. அதிமுகவை எம்ஜிஆர் தொடங்கிய 7 மாதத்தில் அவரது கட்சிக்கு முதல் வெற்றியை கொடுத்தது திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதி இடைத்தேர்தல். அப்போது திண்டுக்கல் தனி மாவட்டமாக பிரிக்கப்படவில்லை, மதுரை மாவட்டத்தில்தான் இருந்தது. அதிமுகவுக்கு முதல் மேயரை கொடுத்தது மதுரைதான். 1980ஆம் ஆண்டு எம்ஜிஆர் ஆட்சி கலைக்கப்பட்டது. பின்னர் நடந்த தேர்தலில் எம்ஜிஆர் போட்டியிட்டு வெற்றி பெற்ற தொகுதி மதுரை மேற்கு. மீண்டும் முதல்வரான பின்னர் மதுரையில் உலகத்தமிழ் மாநாட்டை நடத்தினார். 1984ஆம் ஆண்டு அமெரிக்காவில் இருந்தபடியே ஆண்டிப்பட்டி தொகுதியில் போட்டியிட்டு வென்றார். அப்போது ஆண்டிப்பட்டி மதுரை மாவட்டத்தில் தான் இருந்தது. 1986ஆம் ஆண்டு ஜூலையில் மதுரையில் எம்ஜிஆர் மன்ற மாநாட்டை நடத்தினார். எம்ஜிஆர் நடித்த கடைசி படம் மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன். இப்படி மதுரையோடு எம்ஜிஆருக்கு நெருக்கமான பிணைப்பு உண்டு. அப்படித்தான் ஜப்பான் எக்ஸ்போ 70 கண்காட்சியில் உலகம் சுற்றும் வாலிபன் படத்தின் படப்பிடிப்பு நடந்தது. உலகம் அழகு கலைகளின் சுரங்கம் பாடலின் சில காட்சிகளை 30,000 பல்புகளை கொண்டு ஒளிவெள்ளம் பாய்ச்சப்பட்ட ஸ்விஸ் பெவிலியனில் எடுக்க எம்ஜிஆர் திட்டமிட்டார். அந்த சமயத்தில் ஒரு காட்சிக்காக ஒளிப்பதிவாளர் அழைக்கும் வரை எம்ஜிஆர் நடிகை சந்திரகலா, அசோகன், நாகேஷ் ஆகிய ஒரு இடத்தில் அமர்ந்திருந்தனர். அப்போது அவர்கள் அருகில் வந்த ஜப்பானியர் ஒருவர் மது மயக்கத்தில் இருந்தார். ஆர்வத்தோடு சந்திரகலாவின் உடையை கவனித்தார். திடீரென சில்மிசம் செய்யும் எண்ணத்துடன் சந்திரகலாவின் உடலை தொட்டுவிட்டார். அவ்வளவுதான், எம்ஜிஆர் அவர்களுக்கு வந்ததே கோபம். ஜப்பானியரின் கை சந்திரகலாவின் உடலை தொட்ட மறுகணம் எம்ஜிஆரின் கை அவர் கன்னத்தில் விழுந்தது.
நாம் இங்கிருந்து ஜப்பானிற்கு சென்றுள்ளோம், அங்கு எந்த விதமான தகராறும் வைத்துக் கொள்ளக்கூடாது என்று கூட அவர் நினைக்கவில்லை. இப்படி நாம் செய்தால் நம்முடைய திரைப்படத்திற்கு ஏதாவது தடை ஏற்பட்டு விடும் என்று கூட அவர் நினைக்கவில்லை. அந்த ஜப்பானியரை எம்ஜிஆர் பலமாக அறைந்து விட்டார். இதில் ஜப்பானியர் அணிந்திருந்த கண்ணாடி தெறித்து விழுந்தது. நிதானத்துக்கு வந்த ஜப்பானியர் தனது தவறுக்கு வருத்தம் தெரிவிக்கும் வகையில் இரு கைகளையும் கோர்த்து இடுப்பு வரை முன்னோக்கி வளைந்து மன்னியுங்கள் என்று ஜப்பானிய மொழியில் சொல்லிவிட்டு பின்னோக்கி நகர்ந்து போய்விட்டார். படத்திலும் மட்டுமல்ல, நிஜத்திலும் எம்ஜிஆர் ஹீரோதான். ஏனென்றால் அவர் எப்பொழுதுமே பெண்மைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பவர். எம்ஜிஆர் நடித்த மதுரை வீரன், அன்பேவா, ஒளிவிளக்கு, அடிமை பெண், மாட்டுக்கார வேலன், ரிக்ஷாக்காரன், உலகம் சுற்றும் வாலிபன், உரிமை குரல் ஆகிய படங்கள் மதுரையில் 20 வாரங்களுக்கு மேலும், குடியிருந்த கோயில், நம் நாடு, இதயக்கனி ஆகிய படங்கள் 19 வாரங்களும் ஓடி சாதனை படைத்தன. இந்த சாதனை அப்போதைய மதுரைக்கு மட்டுமே சொந்தமான ஒன்று. பொதுவாகவே மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் தன்னுடன் நடிக்கும் சக நடிகைகளுக்கு பாதுகாப்பு அரண்களாக விளங்குவார். அப்படி இருக்கையில் தன்னுடன் நடிக்கும் சக நடிகைகளுக்கு தேவையான பாதுகாப்பு ஏற்பாடு செய்யாமலா இருந்திருப்பார்? எந்த ஒரு திரைப்படத்திற்கும் தன்னுடன் நடிக்கும் சக நடிகைகளுக்கு எம்ஜிஆர் அவர்கள் நிறைய கார்டு அவர்களை ஏற்பாடு செய்திருப்பாராம். அவர்களுக்கே அது தெரியாதான் தனக்காகத்தான் பாதுகாப்பிற்கு வந்திருக்கிறார் என்று. அப்படி ரகசியமாக ஏற்பாடு செய்தவர் தான் நமது மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். எம்ஜிஆருடன் நடிக்கும் ஒவ்வொரு நடிகைகளையும் கேட்டு பார்த்தால் அந்த உண்மை உங்களுக்கு நன்றாக புரியும். அந்த அளவுக்கு பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பவர் தான் நமது மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவையும் மறக்காமல் பாருங்கள். நன்றி நண்பர்களே.